அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பேருவளை கெச்சிமலை அஷ்ரஃபியா அரபிக் கல்லூரியின் நிர்வாக பொறுப்பில் உள்ள மௌலவி முஹம்மது சில்மி நூரி அவர்கள் பேசுகிறேன். சங்கைக்குரிய மௌலவி ஏ.எல்.பதுறுத்தீன் ஷர்கி அவர்கள் அஷ்ரஃபியா அரபிக் கல்லூரியின் ஸ்தாபகர் மரியாதைக்குரிய மர்ஹூம் ஷேக் ஹம்சா ஆலிம் அவர்களால் தவறு செய்ததாக விரட்டியடிக்கப்பட்டார் என்ற ஒரு செய்தி வாட்ஸ்அப் மூலம் பரப்பப்பட்டு கொண்டிருக்கிறது. இது சுத்த பொய்யான தகவலாகும். அவ்வாறு எதுவும் நடக்கவில்லை. இது பிழையான செய்தி. இதனை பரப்புபவர்கள் இறைவனின் குற்றவாளி கூண்டில் நிறுத்தப்படுவார்கள். அவர்கள் நாவை பேணி அல்லாவை அஞ்சிக் கொள்ளுமாறு அன்பாய் வேண்டுகிறேன். மௌலவி பதுருத்தீன் ஷர்கி அவர்கள் அஷ்ரஃபியா அரபிக் கல்லூரியை ஸ்தாபிப்பதில் அர்ப்பணிப்புடன் செயல்பட்டார். 1989ஆம் ஆண்டு இக்கல்லூரி உருவாக்கப்பட ஷேக் ஹம்சா ஆலிம் அவர்களுக்கு என்னுடன் இணைந்து தம் சொந்த செலவில் அடிக்கடி கச்சிமலை சென்று இது உருவாகும் வரை ஆலோசனை கூறினார். சுன்னத்துல் ஜமாத்தின் மதரசாவின் தேவை பற்றியும் அது நடத்தப்பட வேண்டிய முறைகள் பற்றியும் பல கூட்டங்கள் போட்டு கெச்சிமலை சமூகத்துக்கு விளங்கப்படுத்தினார். அதற்காக அதிபர் தேடும் முயற்சியில் கூட தம் சொந்த செலவில் என்னோடு இணைந்து ஈடுபட்டார். இது உருவாகும் வரை தொடர்ந்து சகல வகையிலும் இதற்காக உழைத்தவர் என்பது உண்மையான தகவலாகும். ஷேக் ஹம்சா ஆலிம் அவர்கள் மௌலவி பத்ருத்தீன் அவர்களை அஷ்ரஃபியாவை உருவாக்குவதில் பிரதான முன்னோடியாக இருந்து செயல்பட்டார் என பல பட்டமளிப்பு விழாக்களில் புகழ்ந்து கூறியதை கூட என்னாலே எழுதப்பட்டு எமது அஷ்ரஃபியா அரபிக் கல்லூரியின் அறிக்கை புத்தகத்தில் வரலாறாக பதியப்பட்டதை கூட என்னால் குறிப்பிட முடியும். எதிரிகள் கூறுவதைப் போன்று அவர் துரத்தப்படவில்லை, தூஷிக்கப்படவில்லை. மாறாக ஷேக் ஹம்சா ஆலிம் அவர்கள் மூலம் அவர் புகழப்பட்டிருக்கிறார், துவாவும் செய்திருக்கிறார் என்பதை நான் அறிவேன். எப்போதும் அவருக்காக அஷ்ரஃபியாவின் அழைப்பு, அதன் கதவு திறந்துள்ளது. அல்ஹம்துலில்லாஹ்.